நம்மளுடைய பழக்கவழக்கங்கள் தாங்க நம்ம லைஃப்பை வந்து தீர்மானிக்குது. ஸோ நான் என்னோடய பழக்க வழக்கங்களில் என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்கேன், அதனால் நான் எனக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்னுடைய பழக்க வழக்கங்களில் நான் முதல்ல சேஞ்ச் பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம் வந்து காலையில் எழுந்திரிக்கிறதுங்க. காலையிலனா இயர்லி மார்னிங் எந்திரிக்கிறது. ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணியிருந்தேன். என்னோடய வீடியோஸ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ப்ரீவியஸான வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். பட் எனக்கு அந்த த்ரீ ஓ கிளாக், அதாவது ஒரு eight o'clock nine o'clock எழுந்திரிச்சிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு த்ரீ ஓ கிளாக் எந்திரிக்கிறோம் அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குங்க. அதில் உடம்பே வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஒரு மூணு நாள் நாலு நாள் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் பார்த்திங்கன்னா பயங்கர டயர்டாக அது ஃபீல் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ பட் அப்பயுமே வந்து ஒரு டூ வீக்ஸ் அந்த மாதிரிலாம் கூட ட்ரை பண்ணி பண்ணிட்டேன். ஒன் மந்த்லாம் கூட பண்ணேன். பட் அதை கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு ரீசன் என்னென்னா, திடீர்னு நான் அப்படி ஒரு சேஞ்ச் கொடுத்தது என்னோடய பாடி வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, அதனால தான். பட் இப்போ வந்து ஒரு four thirty to five o'clock அப்படின்றது கான்ஸ்டண்ட்டாக எழுந்திரிச்சிட்ருக்கேன். அண்ட் இதை வந்து இன்னும் நான் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்படின்றத சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சேஞ்ச் பண்ண ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பொறுப்பு எடுத்துக்கணும். இப்போது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பெருசாக நான் வந்து பொறுப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். இது சமைக்கணும் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. மேரேஜ் ஆனதுக்கப்புறமுமே கூட என் ஹஸ்பண்ட் தான் சமைச்சிட்டு இருந்தார். இன் பிட்வீன் நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நானே வந்து கிச்சனை வந்து என்னோடய கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கிச்சனுன்னு கிடையாது, எல்லா வேலைகள்லையுமே நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, நம்மளுடைய பொறுப்பு என்ன அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொறுப்பு அப்படின்றது வந்து இருக்கணும் நமக்கு. At the same time discipline அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது டிசிப்ளின்றது ஒழுக்கம் தான். பட் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதில் கரெக்டாக நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அதை எக்ஸிக்யூட் பண்ணி முடிக்கணும். அதுதான் வந்து டிசிப்ளின் என்னை பொறுத்த வரைக்கும். தேர்ட் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆசை ஆசை வந்து சாமி கும்பிட்றது. ஸோ சாமி கும்பிட்றத வந்து கும்பிடும்போது என்னையே அறியாமல் அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நமக்கு க்ரியேட் ஆகுது. அண்ட் எப்பயுமே வந்து நம்மளால் பாசிட்டிவாகவே இருக்க முடியாது. சம்டைம்ஸ் ரொம்ப நெகட்டிவாக இருக்கும், ரொம்ப லோன்லியாக இருக்கும். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம வந்து செய்யும் போது நம்மளே அறியாமல் அது ஒரு பாசிட்டிவிட்டி நமக்குள்ளே க்ரியேட் ஆகும். அந்த பாசிட்டிவ் வைப் நம்ம வந்து உணரும் போது அதையே நம்ம கண்டினியூவாக நம்ம பண்ணால் நல்லாயிருக்குமேன்னு சொல்லி தான் நான் டெய்லியுமே வந்து இப்போலாம் வந்து அதை பண்ணிகிட்ருக்கேன். கோலம் போடுறது, எனக்கு கோலம் போடவே தெரியாது. பட் கோலம் போடணும்னு ஆசைப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அப்படி தான் போடுவேன். இன்னமுமே எனக்கு வந்து கையில் வந்து மாவு எடுத்து அந்த இது வராது. பட் ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட கற்றுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நான் வந்து ட்ரை பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். பட் மேக்ஸிமம் நீட்டாக வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை தான். பட் முடிஞ்ச அளவுக்கு நான் நீட்டாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதே மாதிரி மணி, காசு, பணம் அப்படின்ற மாதிரி அப்போல்லாம் வந்து பெருசாக வந்து கணக்கு பார்க்க மாட்டேன். அப்படியே செலவு பண்ணுறது, என்கிட்ட இருக்குது, இல்லை அதை வாங்கியாச்சு யார்கிட்டயாவது கொடுக்கறது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து மணியோட இம்பார்ட்டன்ஸ், அதோட சேவிங்ஸ், இதை பற்றின நாலேஜ் அப்படின்றத நான் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டேன். முக்கியமாக மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்றதும் சரி, டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்பில். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து நிறைய விஷயங்களில் வந்து கற்றுக்கிட்டேன். நான் நிறையா வந்து நான் வீடியோஸ்லேயுமே வந்து பார்ப்பேன், ஒவ்வொருத்தவங்களோட டெக்னிக்ஸ் என்ன மணி மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி, அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குமே சரி, இதுக்கெல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இது கூட சேர்ந்து நம்மளோட மணி அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட். நம்ம எப்படி வந்து செலவு பண்ணுறோம், அதுக்கு தேவை இதுக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட சேவிங்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு வந்து நம்ம இது பண்ணணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்கறது, தானம் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்மளை சேஞ்ச் ஆகும். நம்ம எதிர்பார்க்காம நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னா அது நம்ம லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். Okay, last but not least, self care and self skin care அப்படி வச்சுக்கலாம். செல்ஃப் கேர் அப்படின்றது வந்து நம்மளை நாமளே வந்து லவ் பண்ணிக்கிறது, ஓகேவா? லவ்விங்காக இருக்கிறது, நம்மளை பார்க்கும்போது நமக்கே ஆஹா எப்படி இருக்கும் பார்த்தீங்க, நல்லாயிருக்கும் நல்லா இல்லை, அது வந்து மற்றவங்களோட கமெண்ட்ஸ். பட் எப்பயுமே நாம் நம்மளை வந்து பற்றி நினைக்கும் போது கொஞ்சம் பாசிட்டிவாக நினைக்கிறோம் அப்படின்னா தான் நமக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் பில்ட் ஆகும். ஸோ என்றைக்குமே உங்களை நீங்களே எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காதீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு ப்ளேம் பண்ணிக்கிறது அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் சூழ்நிலை காரணமாக நடக்கிற விஷயங்கள் தான் அப்படின்ற மாதிரி இன்கேஸ் நெகட்டிவாக நடந்துச்சுன்னா அதை அப்படி வந்து விட்டுருங்க. ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை மட்டும் நம்ம வந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு நான் தான் காரணம், நீ தான் காரணம்னு ப்ளேம் பண்ணிக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸ்கின் கேர் அப்படின்றது வந்து நம்மளோட ஸ்கின்னும் ட்ரெஸ்ஸிங்கும் தான். ஐ மீன் ஸ்கின் அப்படின்னா வெள்ளையாக இருக்கணும் அப்படின்றது காரணம் இல்லை. நம்மளை எப்படி நம்ம ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம் லுக் வைஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸிங், இதெல்லாம் தான் நம்மளை வந்து தீர்மானிக்குது. ஸோ கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக இருங்க. வீட்டில் தான் இருக்கோம்னாலுமே நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, நமக்கு பிடிச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல், மேக்கப் இதெல்லாம் பண்ண. மேக்கப்னால் பெரிய இந்த ஃபவுண்டேஷன் அதெல்லாம் போட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. சிம்பிளாக நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக இருக்கலாம். நான் வந்து ரொம்பலாம் மேக்கப் பண்ணிக்க மாட்டேன். ஈவன் நான் டால்கம் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்க மாட்டேன். Sunscreen moist sorry moisturiser, sunscreen மட்டும்தான் போடுவேன். அவ்வளோதான். பாய், thank you.